சிந்தாமணி கூட சேர்ந்துகிட்டு கேடு கெட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ரோகிணியோட உண்மை முகம் தெரிஞ்சு முத்து ரோகிணிய கழுத்தை பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேகத்துல மீனா அழுதுகிட்டே உள்ள வர உடனே அங்க இருந்த முத்து பதறி போய், என்ன மீனா என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, என்னங்க என்னோட வண்டி நீங்க வாங்கி கொடுத்தீங்களே என்னோட ஸ்கூட்டி, அது காணாம போயிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டே சொல்ல, என்ன மீனா சொல்ற, நீ தானே எடுத்துக்கிட்டு போன, ஆமா வண்டியை எங்க விட்டுட்டு வந்த? என்னங்க நான் கோவில்ல தாங்க விட்டுட்டு கோவில் உள்ள போய் நானும் சத்யாவும் அம்மாவோட கடையை பத்தி அங்க வர கூட்டத்துக்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டு இருந்தோம், வீடியோவா கவர் பண்ணோம். கடைசியில பார்த்தா வெளியே வந்து பாக்கறதுக்குள்ள என்னோட வண்டியை காணுங்க. நான் நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இப்படியே வீட்டுக்கு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மீனா பேச உடனே அண்ணாமலையோ, ஏம்மா மீனா சொல்ற, உன்னோட வண்டிய உன்னை தவிர வேற யாரு எடுக்க போறா? ஆமா வண்டிய பூட்டிட்டு போனல? ஆ பூட்டிட்டு தான் போன மாமா, ஆனா வெளியே வந்து பாக்கும்போது வண்டியை காணோம், யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டு சொல்ல உடனே விஜயாவோ, ஆமா ஒழிஞ்சுது, அந்த வண்டியை வச்சுக்கிட்டு நீ என்னென்ன ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருந்த, என்னமோ நீ மட்டும்தான் இந்த உலகத்துல வேலை செய்யற மாதிரியும் மத்தவங்களாம் வீணா வெட்டியா வீட்டுல உட்காந்துகிட்டு இருக்க மாதிரியும் கடவுளா பார்த்து உனக்கு ஆப்பு வச்சானா, இத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்ல உடனே முத்து இருந்துகிட்டு, அப்பா அம்மாவை வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க சொல்லுங்க, மீனா தன்னோட வாழ்க்கையில தனியாளா இருந்து மேல உயர்ந்து வரணும்னு நினைச்சுக்கிட்டு தான் அவ இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனா இத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எப்படா நேரம் கிடைக்கும் நம்ம காலை வாரி விடலான்னு சொல்லி பேசலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அம்மா. ஏ விஜயா, நீ வாயை முடிக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? ஒன்னாட்டம் கிடையாது, மீனா அவ வாழ்க்கையில உயரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா, லட்சத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கா, தேவையில்லாம வாயை விட்டுக்கிட்டு இருக்காத, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை விஜயாவை வெளுத்துவாங்க. உடனே முத்துவோ, மீனா நீ எதுக்கும் கவலைப்படாத, நாம காலையில மறுபடியும் போய் கோவில்ல விசாரிப்போம், கண்டிப்பா உன்னோட வண்டி கிடைக்கும். இப்போ என்ன காணாம போயிருக்கு, அதை கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத, வா வந்து சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை சமாதானப்படுத்தி ஒரு வழியா சாப்பிடவும் வச்சு தூங்கவும் வைக்கிறாரு. மறுநாள் எப்பவும் போல இங்க முத்து மீனாவை அழைச்சுக்கிட்டு வெளியே வர, என்னங்க இப்போ எங்க போறோம்? மீனா உன்னோட வண்டியை காணோம், பத்தாதுக்கு அத்தையோட கடையை எடுத்திருக்காங்க, இதுல இருந்தே உனக்கு சந்தேகம் வரல, இதுக்கு பின்னாடி யாரோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த யாரோ ஒருத்தர் தான் நாம கண்டுபிடிக்கணும். என்னங்க நீங்க சொல்றது சரிதான், ஆனா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? மீனா நானும் செல்வமும் நேத்து அந்த கோவில் மேனேஜரை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் அங்க கோவில் மேனேஜர் கிட்ட பேசின எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல, இன்னொரு பக்கம் முத்துவும் செல்வமும் கார்பரேஷன் வேலை செய்யற ஆபீசரையும் பார்த்துட்டு வந்ததா ஒண்ணு விடாம மீனா கிட்ட சொல்ல, என்னங்க அப்படியா? நான் ஒரு பக்கம் கோவில்ல போய் அம்மாவோட கடையோட கெட்ட பேரை சரி பண்ணணுங்கிறதுக்காக போயிருந்தேன். நீங்களும் செல்வா அண்ணாமோ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்களா? ஆமா மீனா, அதுக்காக தான் இப்போ காலையிலே சார் என்ன ஃபோன் பண்ணி நேரா ஆபீஸுக்கு வர சொல்லியிருக்காரு. அதனாலதான் உன்னை நான் அங்க கூட்டிட்டு போறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தையும் மீனாவையும் அழைச்சுக்கிட்டு முத்து நேரா கார்பரேஷன் ஆபீஸுக்கு போறாங்க. வந்த முத்துக்கிட்ட இங்க கார்பரேஷன் ஆபீசரோ, இங்க பாருப்பா முத்து, நான் எல்லாத்தையும் விசாரிச்சேன், ஆனா இதுல ஏதோ ஒரு குளறுபடி இருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்பரேஷன் ஆபீசர் சொல்ல உடனே முத்துவோ, சார் இதுல கேள்விப்பட என்ன சார் இருக்கு? அந்த கோவில் மேனேஜர் ரொம்ப கெட்டவரா சார். அங்க இருக்க கடையெல்லாம் காலி பண்ணிட்டு இன்னொரு பக்கம் லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு அங்க வேற ஒரு கடையை போடுறதுக்காக பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காரு சார். இந்த விஷயத்த என் ஃப்ரெண்டு செல்வத்தை அனுப்பி நான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சேன் சார். என்னப்பா சொல்ற? அப்படியா? லஞ்சம் வாங்கிக்கிட்டா? அட ஆமா சார், நீங்க வேணா என் கூட வாங்க சார், அந்த கோவில்ல நீங்க மறைஞ்சு நில்லுங்க, நான் செல்வத்தை அனுப்பி அங்க என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் உங்களுக்கு கண் முன்னாடி நிரூபிக்கிறேன். செல்வம் நீ தயார் தானே? என்ன முத்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? நீ என் ஃப்ரெண்டுடா, உனக்காக எது வேணாலும் பண்ணுவேன் சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து, மீனா, செல்வம், ஆபீசர்னு எல்லாருமே நேரா பொன்னியம்மன் கோவிலுக்கு போறாங்க. வந்ததும் சார் நீங்க இங்கேயே பார்த்து கொஞ்சம் காத்துக்கிட்டு இருங்க சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மேனேஜரோட உண்மை முகம் உங்களுக்கு தெரிய வரும். செல்வம் இந்தா, இதுல 10,000 ரூபாய் இருக்கு, இதை எடுத்துக்கிட்டு போய் நீ அந்த மேனேஜர் கிட்ட கொடு, அவர் என்ன பேசுறாரோ அவர் வாயால உண்மை வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்துக்கிட்ட 10,000 கொடுத்து அனுப்ப செல்வமோ பேசினபடி அந்த 10,000 எடுத்துக்கிட்டு உள்ள போறாரு. உள்ள போனதும் இங்க மேனேஜரோ அங்க செல்வத்தை பார்த்து, வாப்பா என்ன 10,000 எடுத்துக்கிட்டு வந்துட்டியா? சரி சரி, நானும் அந்த பொம்பளை கிட்ட நான் கடையை வேற ஆளுக்கு கொடுக்க போறதா சொல்லிட்டேன், கொடு 10,000, நான் உனக்கு அந்த கடையை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மேனேஜர் சொல்ல செல்வமோ அந்த காசை எடுத்து மேனேஜர் கிட்ட கொடுக்க இங்க மறைச்சிருந்த முத்து ஆபீசர் கிட்ட, சார் பாத்தீங்களா சார், ஒரு ஏழை அவங்க கடை வச்சிருக்காங்க, அந்த கடையை ஏதாவது ஒரு பழிய போட்டு தூக்கிட்டு இப்ப பாருங்க லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு வேற ஒருத்தர் கிட்ட கடையை கொடுக்குறாரு, இவரை பத்தி இப்பயாவது நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல அங்க மறைஞ்சிருந்த கார்பரேஷன் ஆபீசரோ, ஆமா முத்து நீ சொல்றதும் உண்மைதான், எதுக்காக இப்படி லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆள் இப்படி பண்ணணும், இந்த ஆளுலாம் இந்த பதவியில இருக்கவே கூடாது, நீ உள்ள வா, நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அழைச்சுக்கிட்டு ஆபீசரும் மீனாவும் உள்ள போறாங்க. உள்ள வந்த கார்பரேஷன் ஆபீசரை பார்த்ததும் அங்க இருந்த மேனேஜர் எழுந்து வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல என்னப்பா லஞ்சம்லாம் போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆபீசர் கேட்டதும், சார் அது வந்து இங்க பாரு, இந்த ஆன்லாம் திணறிக்கிட்டு இருக்காத, நான் எல்லாத்தையும் கண் கூட பாத்துட்டேன். இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? அதான் கவர்மெண்ட்ல இருந்து உனக்கு பணம் வருதுல, அப்படி இருக்கும்போது இப்படி லஞ்சத்தை வாங்கி இருக்க இடத்த அடுத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்போ அந்த ஏற்கனவே அந்த இடத்துல கடையை போட்டிருந்த அம்மா எந்த ஒரு தப்பும் பண்ணல, விலைவாசி கிடையாது. எதுக்காக இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்க? சொல்லு, யார் சொல்லி நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்த ஆபீசர் மேனேஜரை பார்த்து கேட்க, இங்க மேனேஜரோ, இல்ல சார், யாரும் வந்து சொல்லல, அந்த பொம்பளை தான் ஏதோ கெட்டு போன பழத்துங்களையும் விலைவாசியையும் அதிகமா விற்கிறதா எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருந்தது, அதனாலதான் சார். இங்க பாரு, நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஏமா மீனா அந்த வீடியோவை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு போன்ல இருந்த மக்கள் கொடுத்த நல்ல வீடியோக்களை எடுத்து அந்த மேனேஜருக்கு போட்டு காட்ட அவரு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன இந்த வீடியோவை பார்த்து உனக்கே அதிர்ச்சியா இருக்கா? இந்த வீடியோவை உன் கோவில்ல வந்து போற மக்கள் தான் பேட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல பழம் விற்கிறதாவும் நல்ல பூக்கள் விற்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஆனா நீ யார்கிட்டயோ பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த கடையை தூக்க வச்சிருக்க. இல்ல உன்னை சும்மாவே விடக்கூடாது, இப்பவே போலீஸுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபீசர் போனை எடுத்து போலீஸுக்கு ஃபோன் பண்ண உடனே அங்க இருந்தவரோ, சார் சார் வேண்டாம் சார், நான் புள்ள குட்டி வச்சிருக்கேன் சார், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சார், ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், சொல்லு யார் சொல்லி இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஆபீசர் கேட்டதும் மேனேஜரோ ஒண்ணு விடாம சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சார், நேத்து ஒரு பொம்பளை, அது பேரு கூட சிந்தாமணி, அதுதான் 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு வந்து நான் உனக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறேன், நீ இந்த இடத்துல இருக்க அந்த சந்திராவை கடையை காலி பண்ண வைன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அதனாலதான் சார் நானும் பணத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்ல, அடைச்சி நீ எல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு சொல்லிக்கிறதுக்கு நீ தான் வெக்கப்படணும், இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? இன்னையில இருந்து நீ இந்த இடத்துல வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆபீசர் மேனேஜரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் மீனாவோ, சார் எனக்கு இன்னொன்னு தெரிஞ்சாகணும் சார், என்னோட வண்டிய நான் வெளியே தான் விட்டுட்டு வந்து கோவில எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரமா பார்த்து யாரோ என்னோட வண்டியை திருடிக்கிட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் இங்க ஆபீசர் கோவிலுக்கு வந்திருக்கிற தகவல் கிடைச்சு அங்க அருணுமே நேரா கோவிலுக்கு உள்ள வராரு. மீனா, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நீங்க கூட வண்டியை காணோம்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தீங்களே, நாங்க உங்க வண்டியை கண்டுபிடிச்சிட்டோம். அருண், என்ன அருண் சொல்றீங்க? என் வண்டி கிடைச்சிருச்சா? அட ஆமா மீனா, உங்க வண்டிய யாரோ திருடிக்கிட்டு போயிருக்காங்க. ஒரு வண்டியில ஏத்தி எடுத்துக்கிட்டு திருடிக்கிட்டு போயிருக்காங்க. நாங்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணதுல அந்த வண்டி ஓட்டிக்கிட்டு போனவனை நாங்க கண்டுபிடிச்சு புடிச்சுக்கிட்டு வந்திருக்கோம். உங்க வண்டி எங்கேயும் போல, உங்ககிட்ட தான் இருக்கு, வெளியே தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் இங்க மீனா கிட்ட சொல்ல மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது.
அப்போ யாருங்க, யாரு என்னோட வண்டியை திருடிக்கிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கேட்க உடனே அருணோ, வேற யாரா இருக்க முடியும், இருங்க யோ மேனேஜர், உன்னோட லேப்டாப்ல சிசிடிவி கேமராவை செக் பண்ணணும், தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவை செக் பண்ண அங்க ரவுடிங்க சிலரு மீனாவோட வண்டியை கார்ல ஏத்துறதையும் தெரிய வருது. இவங்க தான் மீனா உங்களோட வண்டியை எடுத்துக்கிட்டு போயிருக்கிறது, இவனுங்களை ஸ்டேஷன்ல புடிச்சு உட்கார வச்சுட்டு தான் நான் உங்களோட வண்டியை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அருண் சொல்ல, உடனே அங்க இருந்த மேனேஜரோ, சார் இவனுங்க தான் சார் நேத்து அந்த பொம்பளை கூட இங்க அந்த 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்காக வந்திருந்தது, அப்போ திட்டம் போட்டுதான் சார் இப்படியெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு மேனேஜர் சொல்ல உடனே முத்துவோ, யோ அதை தான் நானும் சொல்றேன், என் அத்தை தரமான பொருளை தான் விற்பாங்க. சரி நீ வந்து யாரோ 10,000 ரூபாய் ஒரு பொம்பளை கொடுத்ததா சொன்னல, அது எந்த பொம்பளைன்னு எனக்கு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் சொன்னனே சார், சிந்தாமணிங்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொன்னதை கேட்டதும் இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னங்க, நாம நினைச்ச மாதிரியே அந்த சிந்தாமணி தாங்க இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கு. அப்போ என்னோட வேலை செய்யற இந்த வண்டியையும் திருடிக்கிட்டு போனது அந்த சிந்தாமணி தாங்க, ஆளை வச்சு தூக்க வச்சிருக்கு. இல்லங்க, அந்த சிந்தாமணிய சும்மாவே விடக்கூடாது, இப்பவே அவளை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோபத்தோட கோவிலை விட்டு வெளியே வர, இன்னொரு பக்கம் இதை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த அருணோ, ச்சே உண்மைய நம்ம கண்டுபிடிச்சு நம்ம அத்தை கிட்ட நல்ல பேர் எடுக்கலான்னு பார்த்தா கடைசியில இந்த முத்துவும் மீனாவும் குரங்கு மாதிரி முந்திக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு ஒரு குழப்பத்தோட அருண் அந்த கோவில்லையே நின்னுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜயாவோட வீட்டுல ரோகிணி ஹால்லையே தன்னோட போன்ல சார்ஜர் போட்டு வச்சுட்டு ரூமுக்குள்ள இருந்துகிட்டு இருக்க அந்த நேரம் சிந்தாமணி ரோகிணிக்கு போன் பண்றாங்க. அந்த வழியா வந்த ஸ்ருதி அந்த போனை பார்த்துட்டு, என்ன இது சிந்தாமணியா? இந்த சிந்தாமணி மீனாவோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனை பண்றதா மீனா அப்பப்ப சொல்லுவாங்களே, எதுக்காக இந்த சிந்தாமணி ரோகிணிக்கு போன் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போன் அடிக்கிறத சத்தம் கேட்டு இங்க ரோகிணி வெளியே வராங்க. வெளியே வந்த ரோகிணி போனை எடுத்து சிந்தாமணி போன் பண்றத பார்த்ததும் அப்படியே மறைச்சு ஸ்ருதி முன்னாடி, இங்க என்ன ஸ்ருதி, எதுக்காக என்னோட போனை பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இல்ல உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுது கேக்குறேன், ஆமா எதுக்காக அந்த சிந்தாமணி உங்களுக்கு போன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஸ்ருதி ரோகிணியை பார்த்து கேட்க, என்ன ஸ்ருதி, எனக்கு யார் வேணாலும் போன் பண்ணுவாங்க, ஏன்னா நான் செய்யற தொழில் அந்த மாதிரி, நீங்க எதுக்காக இதையெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னோட போன்ல வர கால்ஸ் எல்லாமே என்னோட பர்சனல் விஷயம், நீங்களும் மீனா மாதிரி சும்மா மூக்க நுழைக்காதீங்க, போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிய ஒரு மாதிரி மூஞ்சல் அடிச்ச மாதிரி ரோகிணி சொல்ல, இங்க ரோகிணியும் போனை எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் ஏதோ ஒண்ணு இந்த ஸ்ருதி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, கண்டிப்பா இந்த உண்மைய நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போன ரோகிணிய ஃபாலோ பண்ணிக்கிட்டே இங்க ஸ்ருதியோ ரோகிணியோட ரூம் கிட்ட போய் ஒட்டு கேக்குறாங்க.
உள்ள வந்த ரோகிணி, சொல்லுங்க சிந்தாமணி, இப்ப எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க? நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, நான் ஃபோன் பண்ணாம நீங்க எனக்கு எந்த காரணத்தை கொண்டு ஃபோன் பண்ணாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பேச உடனே சிந்தாமணியோ, கண்ணு உன்கிட்ட ஒரு முக்கியமா இல்ல இல்ல சந்தோஷமான விஷயத்த சொல்லலாம் தான் ஃபோன் பண்ணேன். என்ன சொல்லுங்க ஆண்டி. கண்ணு, நீ மீனா அம்மாவோட கடையை தானே எடுக்க சொன்ன? ஆமா ஆண்டி. இப்போ எதுக்காக அதை ஃபோன் பண்ணி சொல்றீங்க? என்ன காரியத்தை முடிச்சிட்டீங்களா? கண்ணு, நான் காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்ல, அந்த மீனா வண்டியில பறந்துகிட்டே பூவை விற்கிறாள்ல, அந்த வண்டியையும் ஆளை வச்சு தூக்கிட்டேன். ஆண்டி சொல்றீங்க, மீனாவோட வண்டியை எடுத்துட்டீங்களா? சூப்பர் ஆண்டி, நான் சொன்னதை விட நீங்க நல்லாவே பண்ணிட்டீங்க. இனிமே எந்த பெரிய ஆர்டர் வந்தாலும் உங்களுக்கே நான் கொடுக்கறேன். சரி சரி ஆண்டி, இப்போ நான் போனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சிந்தாமணி கிட்ட பேசிட்டு போனை வைக்க, வெளியே எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த இங்க ஸ்ருதியோ, அடிப்பாவி, அப்போ அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துகிட்டு மீனா அம்மாவோட கடையை எடுக்க வச்சது நீதானா? அது மட்டும் இல்ல, வண்டியையும் சிந்தாமணி எடுத்திருக்கு. இப்பவே இந்த விஷயத்த மீனாவுக்கு போன் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு நேரா வேக வேகமா தன்னோட ரூமுக்கு வந்து ஸ்ருதி இங்க மீனாவுக்கு போன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றீங்க ஸ்ருதி? நீங்க சொல்றது உண்மையா? எனக்கு கேட்கும் போது அதிர்ச்சியா இருக்கு. அட ஆமா மீனா, உங்களை பழி வாங்கணும், நீங்க இந்த வீட்டுல நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க நல்லா இருக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த ரோகிணி இவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கு. அந்த சிந்தாமணி செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் இந்த ரோகிணி தான் எல்லாத்துக்கும் தூண்டுதலே. முதல்ல நீங்க சிந்தாமணியை தேடி போறதை விட்டுட்டு நேரா இங்க வாங்க. இங்க வந்து இந்த ரோகிணியை ஒரு வழி பண்ணாதான் இன்னொரு தடவை உங்ககிட்ட வரவே மாட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி இங்க மீனா கிட்ட போட்டு கொடுக்க, மீனாவோ ஸ்ருதி சொன்ன எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்ல, பாத்தியா மீனா, திருடனை நம்ம வெளியே சுத்தி சுத்தி தேடிக்கிட்டு இருக்கோம். கடைசியில பார்த்தா அந்த திருடனே நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அதான் அந்த பார்லர் அம்மா வடிவத்துல. அந்த பார்லர் அம்மாவை சும்மாவே விடக்கூடாது, முதல்ல நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை அழைச்சுக்கிட்டு முத்து நேரா இங்க விஜயாவோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த மீனா ரோகிணிய பார்த்து, இங்க பாருங்க ரோகிணி, உங்க வாயால இப்போ எல்லா உண்மையும் வந்தாகணும், இல்லனா இங்க நடக்கிறதே வேற. நான் ஆதாரத்தோட வந்திருக்கேன், சொல்லுங்க. சிந்தாமணி கூட சேர்ந்துகிட்டு என் அம்மாவோட கடையை எதுக்காக எடுக்க வச்சிருந்தீங்க? பத்தாதுக்கு என் வண்டியையும் எடுக்க வச்சிருக்க. நீ என்னதான் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? அப்படி நான் உனக்கு என்ன துரோகத்தை பண்ணிட்டேன்னு நீ எனக்கு என்னோட வாழ்க்கையில இப்படி விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிய பார்த்து கைய நீட்டி மீனா நல்லா வெளுத்துவாங்க. அது வந்து இங்க பாரு, அது வந்து இது வந்துன்னு ஏதாவது பொய் சொல்லி தப்பிக்கலான்னு மட்டும் நீ நினைச்சிடவே நினைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரோகிணிய பார்த்து கோவமா பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே உள்ள வராங்க.
உள்ள வந்ததும் அண்ணாமலை கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்ல, அண்ணாமலையோ, என்ன ரோகிணி, எதுக்காக இப்படி அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துகிட்டு மீனாவுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க? பாவம் அவங்க அம்மா ஏதோ புருஷனை இழந்துட்டு ஒரு கடையை போட்டு நல்லபடியா பொழைச்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னன்னா இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்க. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா நல்ல மருமகளா இருக்கிறதா இருந்தா இந்த வீட்டுல இரு, அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு விஜயா சொல்ற மாதிரி வெளியே போய்கிட்டே இரு. அப்படி சொல்லுங்கப்பா, அப்பதான் இந்த பார்லர் அம்மாவுக்கு நல்லா உரைக்கும். என்ன பார்லர் அம்மா, மீனாவுக்கு யாருமே கேள்வி கேட்க இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் இருக்கேன், அவ என்னோட பொண்டாட்டி. மீனாவோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கெட்டது நடந்ததுன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ இந்த வீட்டுல எவ்வளவோ தப்பு பண்ணிருக்க, தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்க. அப்ப கூட அம்மா உன்னை எவ்வளவோ திட்டி வீட்டை விட்டு அனுப்பவும் பாத்திருக்காங்க. அப்ப கூட அந்த நிலைமையில மீனா உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கா. இப்படி மீனாவுக்கு விடுதல் பண்ணணும்னு பாத்திருக்கே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, அண்ணாமலையோ, இங்க பாரு ரோகிணி, ஒன்னால கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறது மீனாவோட அம்மாவும் மீனாவும். நீ முதல்ல மீனா கிட்ட மன்னிப்பு கேளு. நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கறதா இருந்தாதான் இந்த வீட்டுல இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ல, உடனே இங்க ரோகிணி இருந்துகிட்டு, அங்கிள் மன்னிச்சிருங்க அங்கிள், மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்ல மீனா கிட்ட. மீனா என்னை மன்னிச்சிருங்க மீனா, இனிமே அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில நான் எதுவும் பண்ண மாட்டேன், முத்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராவே நேரா ரூமுக்குள்ள போறாங்க.